ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பாலிட்டிங்கிறது ரொம்பவே முக்கியமான டாபிக். ஏன்னா குரூப் ஒன்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டினில் முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி கொஸ்டினில் பத்து கொஸ்டின் வரை கேட்பாங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ ப்ரிலிம்ஸில் கேட்ட பாலிட்டி கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பாலிட்டிக்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க லட்சுமிகாந்த் புக்கில் இருந்து தான் கேட்குறாங்க. மேபி அது ஸ்கூல் புக்லேயும் இருக்கலாம், ஆனால் லட்சுமிகாந்த் புக்கு படிக்கிறது தான் பெஸ்ட்டு. தமிழ் மீடியத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பிரகதீஷ் பப்ளிகேஷனில் வெளிவந்த இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற புக்கு போதும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, which constitutional amendment inserted article forty three B of promotion of cooperative societies? இதுக்கான ஆன்சர் வந்து ninety seventh amendment act two thousand eleven. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் புக்கில் D P S P directive principles of state policy அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா இந்த ninety seventh amendment act of two thousand eleven added a new directive principle relating to cooperative society அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடைசி லைனில் பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் ஆர்டிகிள் ஃபார்ட்டி த்ரீ பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த புக்கிலேருந்து கேட்ட டைரக்டான கொஸ்டின் தான். தமிழில் பார்த்தீங்கன்னா எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக பிரிவு நாற்பத்தி மூணு பிஐ இணைத்தது? இது வந்து அந்த பிரகதீஷ் பப்ளிகேஷன் புக்கில் பேஜ் நம்பர் எண்பத்தஞ்சில் சரத்து நாற்பத்தி மூணு பி அப்படின்னு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி இச்சரத்து அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த புக்கிலேருந்து கேட்ட டைரக்டான கொஸ்டின் தான். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேயும் இருக்கலாம், ஆனால் பாதிக்கு பாதி கொஸ்டின் வந்து ஸ்கூல் புக்கில் இல்லை, நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன். அதனால தான் இங்கிலீஷ் மீடியத்துக்கு லட்சுமிகாந்த் புக்கையும் தமிழ் மீடியத்துக்கு இந்த புக்கையும் நான் ரெஃபர் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா which of the following is are correct about cantonment board? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா administrative control of the defence ministry. Third point பார்த்தீங்கன்னா they are group into three categories அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா லட்சுமிகாந்த் புக்கில் பஞ்சாயத் முனிசிபாலிட்டி அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கண்டோன்மெண்ட் போர்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கண்டோன்மெண்ட் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கனாலே அதுக்கு தமிழ் அர்த்தம் இராணுவ வாரியம் தான். எனவே ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ஃபோர்ஸஸ் அப்படிங்கிறது கரெக்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா it works under the administrative control of defence ministry of the central government அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா they are group into four categories அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஸ்டினில் த்ரீ கேட்டகரிஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோர் கேட்டகரிஸும் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில் பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு அடுத்த பேஜில் கொடுத்துருக்காங்க. கொஸ்டினில் மூணு கேட்டகரின்னு கொடுத்துருக்கனால அந்த பாயிண்ட்டும் தப்பு. இந்த கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கில் இருந்து கேட்ட டேரெக்டான கொஸ்டின் தான். இது ஸ்கூல் புக்லேயும் இல்லை, பிரகதீஷ் பப்ளிகேஷன்லேயும் இல்லை. நான் தேடின வரைக்கும் ஸ்கூல் புக்கில் கண்டுபிடிக்க முடியல. கண்டோன்மெண்ட் போர்டு அப்படின்னு ஒரு சின்ன பேராக தான் கொடுத்துருந்தாங்க, பெரிய அளவில் கொடுக்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, தமிழில் கண்டோன்மெண்ட் வாரியத்தை பற்றி கீழ்கண்டவற்றுள் எதுன்னு கேட்டிருக்காங்க.
ஸ்கூல் புக்லேயும் பெரிய அளவில் இல்லை, இந்த புக்கில் கொடுக்கவே இல்லை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, which of the following statements are true about fundamental duties? இது வந்து ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ஒன்று ஏ கீழே இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து எண்பத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினோராவது டியூட்டி வந்து சேர்த்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து to develop scientific temper is not a fundamental டியூட்டின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படிங்கிற டாப்பிக்லேயே கொடுத்துருக்காங்க. ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்னு ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. அடுத்து எட்டாவது டியூட்டி பார்த்தீங்கன்னா டு டெவலப் சயின்டிஃபிக் டெம்பர்னே கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஸ்டினில் பார்த்தோம்னா develop scientific temper is not a fundamental டியூட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாயிண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா அது தப்பு. அடுத்து லட்சுமிகாந்த் புக்கில் பார்த்தீங்கன்னா கடைசி பக்கங்களில் இந்த அமெண்ட்மெண்ட்னு கொடுத்து மொதல் அமெண்ட்மெண்ட்லேருந்து கடைசி அமெண்ட்மெண்ட் வர கொடுத்துருக்காங்க. அதில் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் மூணாவது பாயிண்டில் ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ஒன்று ஏ கீழே ஒரு டியூட்டியை ஆட் பண்ணியிருக்கதா இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து லட்சுமிகாந்த் புக்கில் இருக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி ஐம்பத்தி ஒன்று ஏயில் கொடுக்கப்பட்டுள்ளது. பதினோராவது அடிப்படை கடமையை எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டால் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் தமிழில் வந்து பிரகதீஷ் பப்ளிகேஷனில் பேஜ் நம்பர் தொண்ணூறில் இருக்குது. அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து விதி எண் ஐம்பத்தி ஒன்று ஏ கீழே இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி பதினோராவது அடிப்படை கடமையாக ஐம்பத்தி ஒன்று ஏ கே சேர்க்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏ ஹெச் பாருங்கள், அதாவது எட்டாவது கடமை விஞ்ஞான நோக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த அறிவியல் மனப்பான்மை. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. ஆனால் இந்த புக்கில் இருந்து நிறைய கொஸ்டின் கேட்கறதுனால தான் நான் இந்த புக்கையும் சேர்த்து படிங்கன்னு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா which one of the following is the function of Finance Commission of India? Allocation of the shares of net proceeds of taxes, laying down principles of governing grants in aid, looking into the financial relation between the centre and state. பின்வருவனற்றில் இந்திய நிதி ஆணையத்தின் செயல்பாடு எது? வரிகளின் நிகர வருவாயின் பங்குகளின் ஒதுக்கீடு, மானியங்களை நிர்வகிக்கும் கொள்கைகளை வகுத்தல், மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள நிதி உறவை பார்ப்பது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கில் வந்து ஃபைனான்ஸ் கமிஷன் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. ஒரு வார்த்தை கூட மாறாமல் அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க. The distribution of the net proceeds of taxes to be shared between centre and the state அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா the allocation between the states of the respective shares of such proceed, அதாவது மத்திய மாநில அரசுகளுக்கு நிதி ஒதுக்கீடு பற்றி சொல்கிறாங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கிலேருந்து வார்த்தை மாறாமல் அந்த லைனே அப்படியே கேட்குறாங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது வந்து இந்த புக்கை படிக்கிறது. தமிழ் மீடியத்துக்கு பார்த்தோம்னா பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ஆறில் நிதிக்குழுவின் பணிகள் மற்றும் பரிந்துரைகள் சரத்து இரநூத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. வருமானத்தை மத்திய மாநில அரசுகளுக்கிடையே பகிர்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து உதவி மானியம் வழங்கப்படும் முறைகள், இந்த பாயிண்ட்லேருந்து தான் அந்த கொஸ்டினே கேட்டிருக்காங்க. அடுத்த question, which one of the following fundamental rights has been wrongly listed? கீழே கொடுக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா right to equality, right to constitutional remedies, right to exploitation, right to freedom. அதாவது இதில் வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை தான் உண்டு. இங்கே வந்து சுரண்டலுக்கு உண்டான உரிமைன்னு கொடுத்துருக்காங்க. எனவே இது மட்டும் தப்பு. இதுக்கான ஆன்சர் வந்து அந்த பிரகதீஷ் பப்ளிகேஷனில் பேஜ் நம்பர் அறுபத்தி அஞ்சில் இருக்குது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை சரத்து இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பேஜில் எல்லா உரிமையுமே கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோக்காண்டி இது ஷார்ட்டாக எடுத்திருக்கேன். லட்சுமிகாந்த் புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா ஏழையும் வரிசையாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரைட் அகெயின்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் இருக்குது, ரைட் டு எக்ஸ்ப்ளாய்டேஷன் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா choose the right answer about the Supreme Court of India. Supreme கோர்ட்டை பற்றி சொல்ல சொல்லியிருக்காங்க. The Supreme Court is the upholder of the Constitution of India. The judges of the Supreme Court hold office till the age of seventy two. அதாவது எழுபத்தி ரெண்டு வயசு வரை இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து Indian judicial system consist of single hierarchy of court அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து the Supreme Court of India was constituted on January nineteen fifteen கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று, மூணு, நாலு மூணுமே கரெக்டு. இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னா சேம் லட்சுமிகாந்த் புக்கில் தான் அப்படியே டைரெக்டாகவே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிற டாப்பிக்கில் to uphold the constitution and laws அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் பாயிண்ட் கரெக்டு. அடுத்து the Supreme Court of India was inaugurated on January twenty eight nineteen fifteen கொடுத்துருக்காங்க. இந்த பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா the single system of courts adopted from the Government of India Act of nineteen thirty ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் பார்த்தோம்னா ஒன்றிணைந்த மற்றும் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜோட டெனுவர் அண்ட் ரிமூவலில் பார்த்தோம்னா he holds office until he attains the age of sixty five years. அறுபத்தஞ்சு வயசு வரை தான் இருக்க முடியும். எழுபத்தி ரெண்டுன்னு கொஸ்டினில் கொடுத்துருக்கனால அது மட்டும் தப்பு. தமிழில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பை நிலைநிறுத்தும் அமைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுபத்தி ரெண்டு வயது வரை பதவியில் இருப்பார். இந்திய நீதித்துறை ஒற்றை படிநிலை நீதிமன்ற அமைப்பை கொண்டது. இந்திய உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதே பிரகதீஷ் பப்ளிகேஷனில் உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்தியாவில் உச்சநீதிமன்றத்தோட அமைப்பு பாருங்கள். இந்திய உச்சநீதிமன்றம், அதுக்கு கீழே உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்கள், துணை நீதிமன்றங்கள், இப்படி ஒரே வரிசையில் இருக்கிறனால அந்த ஆன்சர் கரெக்டு. இதில் பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கில் தான் அரசியலமைப்பை நிலைநிறுத்தும் அமைப்புன்னு டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. இதில் எந்த டைரெக்டாகவும் கொடுக்கல. அதுக்கு அடுத்த பேஜில் பார்த்தோம்னா இந்தியா ஒன்றிணைந்த மற்றும் ஒருங்கிணைந்த நீதித்துறை அமைப்பை கொண்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த பாயிண்ட்டும் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்று, which article of the Constitution states the state to secure a social order for the promotion of welfare of the people. மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கூறுகிறது? இது வந்து டிபிஎஸ்பிலேருந்து கேட்ட கொஸ்டின், அதாவது Directive Principles of State Policy. இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாவது ஆர்டிகிள் வந்து state to secure a social order for the promotion of welfare of the people.
இந்த டிபிஎஸ்பியிலேருந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒனுக்கு அஞ்சு கொஸ்டின் குறைஞ்சது இருக்கும். மற்ற எல்லா கொஸ்டின்லேயுமே கண்டிப்பாக ஒவ்வொரு கொஸ்டின் இருக்கும். ஸோ லட்சுமிகாந்த் புக்கோ இல்லை இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷன் புக்கு படிக்கிறதோ ரொம்ப நல்லது. ஏன்னா ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த டிபிஎஸ்பியை பற்றி அதில் உள்ள ஆர்டிக்கிள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கவே மாட்டாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷனில் கடைசியில் ஆர்டிகிள்ஸ் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒன்றுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரை. இது வந்து பேஜ் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ஏழில் அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு கொடுத்து சரத்து முப்பத்தெட்டை பாருங்கள், மாநில மக்கள் நலன் கருதி சமூக ஒழுங்கினை பாதுகாத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டைரக்டான கொஸ்டின் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் நூற்றி எண்பத்தி மூணு, Chapter five of part five of the Constitution provides for the higher officer for a parliament who would exercise vigilance over the expenditure of public money. அதாவது அரசியல் சாசன பகுதி ஐந்தின் ஐந்தாம் அத்தியாயம் மக்களின் பொதுப்பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தின் ஒரு உயர் அதிகாரியை நியமனம் செய்கிறது. அவர் டேஸ் ஆவார். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பார்ட் அஞ்சுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதில் ஐந்தாம் அத்தியாயம்னு எந்த புக்லேயும் கொடுக்கல. ஆனால் சிஏஜியோட டியூட்டிஸ் அண்ட் பவர்ஸ் அப்படின்னு தனியாக கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா he audits all expenditure from the contingency fund of India and the public account of India அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொது கணக்கை தீர்மானிப்பவர் அப்படின்னு சொல்லுது சிஏஜியை தான் சொல்லுவோம். தமிழில் வந்து அந்த பிரகதீஷ் பப்ளிகேஷன் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி எண்பதில் இந்திய கணக்கு ஆய்வு மற்றும் தணிக்கை துறை தலைவர் அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த புக்கிலேருந்து கொஞ்சம் இன்டைரக்டாக தான் இருக்கும். இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கை துறை தலைவர் பொது பணத்தின் பாதுகாவலனாகவும் பொது கணக்கு குழுவின் ஆலோசகராகவும் செயல்படுகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின்லேயும் பொது பணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பொது பணத்தின் பாதுகாவலன்னு இருக்குது. ஸோ இதை வச்சு அதை எழுதிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பதினாலு வயதுக்கு கீழுள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்கக்கூடாது. அதாவது ஹசாடஸ் பிளேஸில் வந்து வேலை பார்க்கக்கூடாது. இது எந்த ஆர்டிக்கிள்னு கேட்டிருக்காங்க. லட்சுமிகாந்த் புக்கில் பார்த்தீங்கன்னா கடைசி கொஞ்சம் பக்கத்தில் வந்து ஒன்றுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிக்கிள் வரை கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம டெய்லி படித்தாலே இந்த ஆர்டிக்கிள் எல்லாமே ஞாபகம் இருக்கும். அதில் இருபத்தி நாலாவது ஆர்டிக்கிள் பார்த்தீங்கன்னா prohibition of employment of children in factories அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து ஆர்டிக்கிள் இருபத்தி நாலு. அதே மாதிரி பிரகதீஷ் பப்ளிகேஷன்லேயும் கொடுத்துருக்காங்க கடைசியில். இது வந்து பேஜ் நம்பர் நானூற்றி ஏழு, சரத்து இருபத்தி நாலு, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து which of the following is not the role of NITI Aayog. அது கீழ்கண்டவற்றில் எவை நிதி ஆயோக்கின் பணி இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. NITI Aayog act as a think tank, power to impose policies on state funds allocation. நிதி ஆயோக்கை பற்றி பேஜ் நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ஆறில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் வந்து அரசின் சிந்தனை பிரிவாக மட்டுமே நிதி ஆயோக் செயல்படுகிறது. தொழில்நுட்ப அறிவுரைகள் மட்டுமே மத்திய மாநில அரசுகளுக்கு வழங்குது. அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து அரசின் சிந்தனை பிரிவு தான், அட்வைஸ் மட்டும் தான் பண்ணும். எந்த ஒரு கொள்கையும் ஆர்டர்லாம் பண்ண முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிதியும் கவர்மெண்ட்டுக்கு ஒதுக்க முடியாது. இது வந்து இந்த புக்கில் கொடுக்கல, ஆனால் இதோட ஃபங்க்ஷன் இல்லை இது.
இங்கிலீஷ்லேயும் அப்படியே தாங்க இருக்குது. லட்சுமிகாந்த் புக்கில் நிதி ஆயோக் டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா NITI Aayog act as a premier policy think tank of the government of இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. அதே இதில் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா NITI Aayog also provides relevant technical advice to the centre and state அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நிதி ஆயோக்கால் எந்த கவர்மெண்ட்டையும் கட்டாயப்படுத்தவும் முடியாது, அதனால் நிதியும் ஒதுக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா which among the following was not a nomenclature of union territory previously. அதாவது கீழ்காணப்படுபவைகளில் எது ஒன்றிய பிரதேசங்களில் முந்தைய பெயர்கள் கிடையாது? Scheduled districts, chief commissioner provinces, part C and part D states, peculiar central enclaves. இதில் மூணு பேர் வந்து ஒன்றிய பிரதேசங்களுக்கு பழைய பேராக இருந்துச்சு, இப்போ அது எது கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரி அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா schedule district in eighteen seventy four, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் அதுக்கு பேர் ஷெட்யூல் டிஸ்ட்ரிக்ட் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா later they came to be known as chief commissioner provinces அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இண்டிபெண்டன்ஸ்க்கு பிறகு part C states and part D territories இருக்குது. இது எல்லாமே முந்தியுள்ள பழைய பேர். இது வந்து லட்சுமிகாந்த் புக்கிலேருந்து டேரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு முந்தின பேஜில் லட்சுமிகாந்த் புக்கில் பார்த்தீங்கன்னா the central enclaves is concerned, அதாவது இப்போ வந்து அதை சென்ட்ரல் என்க்ளேவ்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்து லட்சுமிகாந்த் புக்கில் மட்டும்தான் இருக்குது. தமிழுக்கு பார்த்தோம்னா பிரகதீஷ் பப்ளிகேஷனில் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி மூணில் இருக்குது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு பட்டியலிடப்பட்ட மாவட்டங்கள் இருந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவை அனைத்தும் முதன்மை ஆணையரின் நிர்வாக பகுதியாக அறிவிக்கப்பட்டிருந்தன. ரெண்டாவதும் கரெக்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் பார்ட் ஏ மற்றும் பார்ட் டி உள்ள பகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு ஏழாவது சட்ட திருத்தத்தின் மூலம் யூனியன் பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டன. பார்ட் ஏன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு, பார்ட் சி தான் வரும். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து டேரெக்டாக ஸ்கூல் புக்கில் இல்லைன்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த ரெண்டு புக்லேயும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா which of the following statements are true about judicial review. நீதித்துறை சீராய்வை பற்றி கேட்டிருக்காங்க. இது வந்து டெவலப்டு இன் யூகேன்னு கொடுத்துருக்காங்க. Constitution of India confers the power of judicial review on the judiciary. The power of judicial review cannot be curtailed even by a constitutional amendment. இதுக்கான ஆன்சர் வந்து லட்சுமிகாந்த் புக்கில் டாபிக் இருபத்தி ஏழு ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா the doctrine of judicial review originated and development in U S A. இதை பார்த்தீங்கன்னா இந்த லைனில் வார்த்தை மாறாமல் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. என்ன யூகேன்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நாம் அது தப்புன்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா constitution itself confers the power of judicial review on the judiciary அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் வார்த்தை மாறாமல் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் பார்த்தீங்கன்னா the power of judicial review cannot be curtailed or excluded even a by a constitutional amendment அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்லேருந்து வார்த்தை மாறாமல் அப்படியே அந்த லைனை கேட்குறாங்க. இதை நம்ம படிச்சிருந்தோம்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் மட்டும் தப்பு, மீதி ரெண்டு கரெக்ட் அப்படின்னு நம்ம எழுதியிருக்கலாம். தமிழில் பார்த்தீங்கன்னா நீதி புனராய்வு பற்றிய கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எவை சரியானவை? நீதி புனராய்வு கோட்பாடு யூகேயில் தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா அந்த பிரகதீஷ் பப்ளிகேஷனில் வந்து இது இல்லை.
ஸ்கூல் புக்லேயும் நீதி புனராய்வுன்னு கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நீதி சீராய்வு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த அளவுக்கு டீட்டெயிலெல்லாம் கொடுக்கல. ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி ஜிஎஸ்சில் பாலிடிக்ஸ் மட்டும் ஒரு பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பாலிடிக்ஸ்ங்கிறது ரொம்ப important topic. English medium student பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கு படிக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷனில் பத்துக்கு ஒம்பது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து லட்சுமிகாந்த் புக்கை வாங்கி படிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அடுத்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷன் வாங்கி படிங்க. பத்தில் ஒம்பது கொஸ்டின் வந்திருக்கு. அந்த ஒரு கொஸ்டினுக்காண்டி அந்த புக்கே வாங்காமல் விட்றாதீங்க. இந்த லட்சுமிகாந்த் புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ மெயின்ஸுக்கும் படிக்க யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.